புது முயற்சியில் ஈடுபடுவாங்க. அங்கே சூரியனும் வரும்பொழுது இன்னும் ஒரு நல்ல விஷயமாக புது விஷயத்தில் வந்து ஈடுபடுவாங்க. ஆகாத நபர்களுக்கு வரன் அமைவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மட்டும் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்களை இவங்க வந்து பண்ணிக்கணும்.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கான ரூபிணி ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கவிதை உரையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
Very nice, very nice. உங்கள் புக்கு நல்லா போகுதா?
போயிட்டே இருக்கு.
அது என்னது? காதல், காமம் மற்றும் இறை, அதுதானே?
இறை மற்றும் பல.
இறை மற்றும் பல. Super super, very good very good.
ஆமாம், நன்றி சார்.
சொல்லுங்க ஜி.
ஸோ நம்ம இந்த மாதத்துக்குரிய பலன்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், செப்டம்பர் மாதத்துக்குரியது. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய பலன்களை வந்து கேட்கலாம். இந்த கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்குரிய ராசிகளோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அவங்களோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். கோச்சாரம்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். கன்னியா ராசியில் அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பித்து அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் போயிடுவார். கன்னியில் பாதி, துலாத்தில் பாதி அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து துலாத்துக்கு போகிறது வந்து அக்டோபர் 17 அன்றைக்கி வந்து துலாத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். 3ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மந்த் எண்டுக்கு 27th வாக்கில் வந்து விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடுவார். புதனுக்கு வந்து பயங்கர மூமெண்ட் இருக்குது. அவர் வந்து கன்னியில் ஆரம்பித்து சித்திரை 2ல் ஆரம்பித்து அவர் வந்து துலாத்தை தாண்டி விருச்சிகத்தில் கொண்டு போய் முடிவார். ஸோ 3 ராசி கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அக்டோபர் 18க்கு அப்புறமா குரு பகவான் வந்து வக்ரம்ங்கிறனே இங்கே வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச். குரு பகவான் அக்டோபர் 18க்கு அப்புறமா கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வருவது வந்து ஒரு பெரிய ரிலீவிங் பாயிண்ட், எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு.
ஓகே.
அவர் அங்கே வர்றது, அவர் உச்சம் பெறுறது வந்து ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கும் மேலே மேக்சிமம் கிரகங்கள், நம்ம மேஜர் கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரராக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி குருவாகவே இருக்கட்டும், எல்லாரும் வந்து விசாகத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மந்த் எண்டுக்கெலாம் வரும்போது எல்லாரும் விசாகத்திலேயே இருக்கக்கூடிய, குருவினுடைய சாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், விசாகத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து குரு குருவினுடைய சாரத்திலே இருக்கார், சனீஸ்வரர் குருவனுடைய சாரத்திலே இருப்பார், ராகு குருவனுடைய சாரத்திலே இருப்பார். அப்படி ஒரு அமைப்பு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக பூரட்டாதியில் இருக்கார், ராகு வந்து பூரட்டாதியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கேது வந்து பூரத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து நீச்சமாகி கீழே வர்றதுக்குரிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது நமக்கு வந்து 9ஆம் தேதி அக்டோபர் வந்து கன்னிக்கு வந்துடுவார் சுக்கிரன். இது ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இதுதான் மேஜர் கிரகச்சாரம். இதுதான் மேஜர் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துக்கு வர்றது தான் மேஜர் ஈவெண்ட். இது வந்து அதிச்சாரமாகி இங்கே வந்துட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி போவார் டிசம்பர் 6க்கு அப்புறமா. நவம்பர் 11க்கு அப்புறமா வக்கரமாயிடுவார், மேலே போவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் வந்து இத்தனை நாள் இருந்த அவதிக்கு வந்து ஒரு ரிலீஃப் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு, எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்டாக இருக்கும் இந்த மாதிரி.
அடுத்ததா நம்ம கும்பராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு அக்டோபர் மாதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
கும்பராசிக்கு வந்து மெயினாக வந்து நமக்கு வந்து கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள் உள்ள. இங்கே வந்து ராகு இருக்கார், பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே இருக்கார். அதே மாதிரி சனீஸ்வரர் ராசியாதிபதி வந்து வக்ரமாகி பூரட்டாதியிலேயே இருக்கார். ஸோ மேஜராக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய கிரகம் ராசியாதிபதியும் ராகுவும். இவங்களோட ஹெல்த்தை வந்து ரொம்ப குரூஷியலாக பக்கத்தில் இருந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். ஆனால் நல்ல அமைப்பு என்னதுனாக்கா இவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இவங்க ராசியை பார்க்குறார். அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து குரு வந்து அக்டோபர் 18க்கு அப்புறமா பார்ப்பார். அதனால் இவங்க ஆரோக்கியம் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனைங்கிறது தெரியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனைகள், குடும்ப இன்னல்கள் எது இருந்தாலும் அது வந்து இப்போ வந்து தெளிவாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி லோன் தேடின்னு இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இது வந்து பீரியட் வந்து நல்ல பீரியட். ஏதாவது ப்ராப்ளமில் இருக்காங்க, ஹெல்த் கன்ஸ்ட்ரெயினில் இருக்காங்க அப்படின்னாக்கா அது பிரச்சனை என்னங்கிறது தெரியறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த டயத்தில் இருக்குது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது இவங்களுக்கு வந்து அங்கே தான் இருப்பார். அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் இடத்துலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த டயத்தில் இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் அமைவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மட்டும் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்களை இவங்க வந்து பண்ணிக்கணும். பண்ணிட்டாங்கனாக்கா அந்த அமைதல் வந்து ஈஸியாகும். அதற்காக மெயினாக வந்து விளாங்குளம் போயிட்டு வருவது, விளாங்குளம் சனீஸ்வரருக்கு கல்யாணமான இடம், அந்த இடத்துக்கு போயிட்டு வருவது, அது வந்து நல்ல தீர்வு. அதே மாதிரி லக்ஷ்மி கணபதி பூஜை செய்வது, இது ரெண்டும் இவங்க பண்ணிகிட்டே வந்தாங்கனாக்கா அந்த வரன் அமைவது வந்து இவங்களுக்கு வந்து ஈஸியாகிடும் இந்த மாதத்தில். ஏன்னா களத்திர காரகனான சுக்கிரனே அங்கே இருக்கக்கூடிய காலம். ஏன்னா என்ன இன்னல் என்னதுன்னா கேது அங்கே இருக்காருங்கிறது தான். ஸோ அது பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல அமைப்பு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்காரும் பொழுது இவங்களுக்கு 9 கூடிய பாக்கியாதிபதியான சுக்கிரன் 8ல் இருக்கும்போது கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க லைஃப் பார்ட்னர்னுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலமாக இருக்கும். அவங்க சைடில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், அதை வந்து இவங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். 6ஆம் இடத்துல போய் குரு பகவான் மறைந்திருக்கும் பொழுது, அதுவும் உச்சமாக இருக்கும் பொழுது லீகல் கேசஸ்லாம் ஸ்ட்ராங்காக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதற்குரிய தீர்வும் இந்த டைம் பீரியடில் வந்து வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குது. அவர் வந்து சனீஸ்வரரையும் பார்க்கறதுனால அதுக்கு ஒரு செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது வந்து வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குது இந்த டைம் பீரியடில். செவ்வாய் இவங்களுக்கு 3 10 கூடியவர். அவர் வந்து 9ஆம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்து 3ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது புது முயற்சியில் ஈடுபடுவாங்க. அங்கே சூரியனும் வரும்பொழுது இன்னும் ஒரு நல்ல விஷயமாக புது விஷயத்தில் வந்து ஈடுபடுவாங்க. அது வந்து இவங்களுக்கு லாபகரமாக முடியும். புதனுடைய மூமெண்ட் வந்து கன்னிலேருந்து ஆரம்பித்து விருச்சிகம் வரைக்கும் வர்றதுனால என்னென்ன கம்யூனிகேஷன் கேப்ஸ் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அதெல்லாத்தையும் சால்வ் பண்ணிகிட்டே வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்குது. குருவினுடைய பார்வை இவங்களுக்கு வந்து கரெக்டாக 12ஆம் இடத்துலையே இருக்குது. அப்படிங்கிறதுனால செலவுகளும் ஜாஸ்தியாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகளாக இருக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது.
இவங்க உடல் நலம் பற்றி நீங்கள் சொல்லும்போது அது வந்து காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கான சொல்யூஷனும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? அதாவது கரெக்டான ஒரு டாக்டரை சந்திக்கிறதோ, அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கிறதோ?
கண்டிப்பாக ஒரு விஷயத்தினுடைய டயக்னோசிஸ் என்னதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா ட்ரீட் பண்ணுறது ஈஸியாகிடும். இப்போ ராகு கேதுக்கள் வந்து சாயா கிரகங்கள், அது மூடி மறைக்கும் விஷயங்கள். ஸோ அதுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு குரு பகவானுடைய திருஷ்டி, அதே மாதிரி இவங்களுக்கு லாபம் யோகாதிபதியான சுக்கிரனுடைய திருஷ்டி கிடைக்கும் பொழுது அது விஷயம் என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். தெரிஞ்சிடுத்துனாக்கா அதுக்கப்புறமா ட்ரீட் பண்ணுறது ஈஸி.
இப்போ இவங்களுக்கான பொதுவான மேஜரான ஒரு பரிகாரம் அப்படின்னா எதை பற்றி சொல்லலாம் சார் இந்த மாதத்துக்கு?
மேஜரான பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது இவங்களோட ஹெல்த்துக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கல்யாணம் ஆக வேண்டியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விளாங்குளம் போயிட்டு வரலாம்.
ம்.
போய் வருவது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அது ஞாயிற்றுக்கிழமையாக போகும்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமையாக போயிட்டு வர்றது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்களோட ஹெல்த்துக்கு வந்து மெயினாக துர்கை தான் பிடிச்சோம்.
ம்.
எல்லாருக்கும் துர்கையை சொல்கிறேன், ஏன்னா பிரச்சனை அங்கே மட்டும்தான். துர்கை வழிபாடு இவங்க வந்து பிடிச்சுட்டாங்கனாலே நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து தெளிவாயிடும்.
நன்றி சார்.
நன்றி.
கும்பராசி பற்றி பார்த்தோம்.
நன்றி.
நன்றி.
Shanti. Shanti. Shanti.